ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கோம். ஐயோ புகை என்ன இப்படி வருது. இது வந்து சிக்கன் சுக்கா. இங்கே வந்து மட்டன் குழம்பு தாளிக்க போகிறோம். கடாய் வச்சுருச்சு, குக்கர் வச்சுருக்கோம். மட்டன் வேக வச்சு வச்சுருக்கோம். அப்புறம் வேக வச்ச தண்ணி எடுத்து மட்டன் சூப்பு. எப்படிப்பா அந்த சூப்பு?
இரு வாரம் சாட்டை போட்டு வரேன்.
சட்டை பண்ணலையா? இங்கே மட்டன் குழம்புக்கு வெங்காயம், தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான கரம் மசாலா, அப்புறம் வந்து இங்கே தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்பா அரைச்சி வச்சுருக்காரு. மட்டன் மசாலா பவுடரும் வாங்கி வச்சுருக்கோம். இதில் வந்து கிரேவி தாளிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே சிக்கன் சுக்கா நல்லா பெப்பர் பவுடர் போட்டு நல்லா சுக்காவாக பண்ணிகிட்ருக்கேன். ட்ரை ஆகட்டும்னு. ட்ரை ஆன பிறகு இறக்கிட்டோம் அப்படின்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு சாப்பிட்டுடலாம்.
சூப்பு வேறு லெவல்,
சூப்பு எப்படிப்பா இருந்தது?
சூப்பு வேறு லெவல்மா.
வேறு லெவலா? அங்கே பாருங்கள், சூப்பு பவுல் எடுத்துகிட்டு வந்து அப்பா வச்சிட்டாரு.
ஆ
அப்புறம் சுக்கா டேஸ்ட் பண்ணி எப்படிப்பா இருக்கு?
சுக்கா அதை விட மேலே லெவல், வேறு level.
சூப்பராக்கா? Super super. Okay.
Okay, வேறு
வேறு என்ன இன்றைக்கி ஸ்பெஷல்?
ஸ்பெஷல் என்ன? நீ மட்டன் கிரேவி, சிக்கன் சுக்கா, பெப்பர் போட்ட சிக்கா, சூப்பு, மட்டன் சூப்பு,
ம் ம் சிக்காவா? ஆ
சாதம் வச்சிருக்கு, ஒயிட் ரைஸு, அவ்வளோதான்.
ஓகே.
வேறு என்ன?
ம் ம் ம்
அடுத்தது பூரிக்கு காலைல சுட்ட பூரி இருக்குது, அதுக்காக நம்ம இது போட்டு சாப்பிட வேண்டியது தான்.
ஓகே.
அவ்வளோதான்.